Welcome to the channel Amma Samayal Arogyam. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மெனு வந்து தேங்காய் சாதம். தேங்காய் சாதமும் வாழைக்காய் வறுவலும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மெனு. தேங்காய் சாதம் வந்து தாளிச்சிட்டேன், என் பேரன் வரப்போகிறான்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து என்ன பண்ணேன்னா, ஒரு ரெண்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் துருவி வச்ச அரை மூடி தேங்காவை நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் ஒரு ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் அரிசி நம்ம ஒன்றரை அழாக்கு அரிசி போட்டிருக்கேன், அதையும் போட்டுட்டு தண்ணி ஊற்றினேன். தண்ணி எப்படி ஊற்றினேன்னா, பாலும் தேங்காய் பாலும் தண்ணியும் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி, அது மாதிரி ஒன்றரை டம்ளருக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அது மாதிரி ஊற்றிட்டு சால்ட்டு போட்டுட்டு இப்போ கொதி வருது பாருங்கள். நல்லா நல்லா கொதி வருது. அரிசியை நான் போட்டுட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ தேங்காவை பாருங்கள், அப்படி துருவி போட்டிருக்கேன். இது வந்து நல்லா கொதி வந்ததும் மூடிட்டு அவ்வளோதான். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். மூடிட்டு இது வந்து இருபது நிமிஷம் கொதி வந்து இப்போ மூடி வந்து நம்ம வெயிட் வச்சிடணும். மூடிட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு இந்த வெயிட்டை வச்சிடணும். இந்த வெயிட்டை வச்சுட்டு போகிறேன் நான். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டேன். ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி மினிட்ஸில் சாதம் வந்து நல்லா சூப்பராக ஆகிடும். தண்ணி மட்டும் பார்த்து நான் சொன்ன அளவு ஒன்றுக்கு மூணு தண்ணி. ஏன்னா இது வந்து சாப்பாட்டு அரிசி வச்சுருக்கேன் நான், அதனால் ஒன்றுக்கு மூணு வச்சா கரெக்டாக இருக்கும். அது மாதிரி வச்சு எடுத்துட்டோம்னா ஈஸியாக தேங்காய் சாதம் பண்ணிடலாம். யார் வேணாலும் பண்ணலாம். இதில் வந்து ஒரு கஷ்டமும் கிடையாது. அதனால் நீங்களும் வந்து அந்த மாதிரி செய்து பாருங்கள், எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
தேங்காய் சாதம் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அருமையாக நல்லா ஆறினோடனே பொல பொலன்னு வந்துடும். சூப்பராக இந்த மாதிரி ஈஸியாக செய்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும்ன்ட்டுன்னு இன்றைக்கி நான் இப்படி செய்திருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.